திருவாசகத்தை பற்றி என் உள்ளம் கவர்ந்த திருவாசகம்னு சொல்லி பகுதி 1 போட்டிருந்தேன் ஒரு 4 டேஸ் பேக். அது திருவாசகத்தை பற்றி இன்னும் ரசித்து எழுதினவா, ரசித்து அதை அந்த புலமை தெரிஞ்சவா சொல்கிறது இன்னும் நல்லா இருக்கும். நான் சொல்கிறேன்னா திருவாசகம் இன்றைக்கி ஸ்டாண்டர்டாக எவர்கிரீன் ஒரு பெரிய பொக்கிஷம். அப்போ அதில் தான் சொல்கிற, அடுத்து நான் முடிஞ்சு சொன்ன மலஞ்சோறும் முன்பது வாயிற்குள்ளே மலங்க புலனைந்து மஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கடந்த அன்பாகி கசிந்துள்ளூர்னு சொன்னான்னு சொன்னேன். இந்த உடம்புல வந்து சாப்பிட்ட சாப்பாடு மேலே சிறுகுடல்லையும், அந்த மலம் வந்து கீழே அதுக்கு அடுத்தது கீழே சிறுகுடல் பெருங்குடல்லையும் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கர்வம் கொள்ளாத மனிதா, நமக்கு சாசுதம்னு எதையும் நினைக்காத. அந்த தத்துவத்தெல்லாம் உணர்த்துறதுக்காக தான் ஒவ்வொருத்தருக்கும் பாடியிருக்கார். அது வரைக்கும் சொன்னேன். ஒவ்வொரு இன்னொரு இடத்துல சொல்கிறார், நாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயான. தன்னை அதை பாடுறவ வந்து நாயாகவும் தயான தத்துவனே அவர் அப்பேற்பட்ட எம்பெருமானேன்னு சிவபெருமான தத்துவனே மாசற்ற சோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனா அமுதே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனேன்னு சொல்லி பாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பற்று அறுக்கணும். அறுத்தால் தான் இந்த பிறவி பெருங்கடலை நீந்த முடியும்னு வள்ளுவர் சொல்கிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார்னு சொன்னார் ஒன்று வள்ளுவர். அதேமாரி பாசமாம் பட்டறுத்து பாரிக்குமாறே நேசல் நெஞ்சம் நேசல் வஞ்சம்ப நெஞ்சல் நிரம்ப ஆரூராய் நீராய் பெருக்கி சாரி பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்தில் ஒலிக்கும் பெம்மானே. அவ்வளோ புகழ்வாக சிவபெருமான ஒவ்வொரு இடத்துலையும் பாடியிருக்கார். அது என்ன மனிதன் வந்து புல்லாய் பூண்டாய் புழுவாய் கணங்களாய் அசுரராய் தேவராய் மனிதராய் எல்லா அசுரராய் கணங்களாய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்தெடுத்தேன் எம்பெருமான்னு ஒரு இடத்துல கல்லுலேருந்து புல் மண் பூண்டுலேருந்து ஒவ்வொரு ஜீவனாக அடைஞ்சு தேவர்கள் அடையிற வரைக்கும் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன், மாறி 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 பிறந்து பண்ணிட்டேனே. எனக்கு நீயே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உன்னோட பொன்னடிகளை பார்த்து எனக்கு வீடு இடிச்சு வீடு பேர் கிடைக்கணும்னு அவ்வளோ அருமையாக திருவாசகத்தில் பாடியிருக்கார். அதுமாரி கறந்தவால் கண்ணோடு நெய் கறந்தால் போன்னு ஒரு இடத்துல எப்படி நம்ம தூய பாலில் வந்து தயிராக போகிறது, தயிர்லேருந்து வெண்ணெய் கிடைக்கிறது, வெண்ணெயிலேருந்து நெய் கிடைக்கிறது. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்குது. பால் வந்து 2 நாள் தான் யூஸ் பண்ண முடியும். காய்ச்சி ஒரு நாள் தான் ஆக்சுவலாக பாலுக்கு எக்ஸ்பைரி. 12 ஹவர்ஸில் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போல்லாம் ஃப்ரிட்ஜ் வரதுனால 2 நாள் உபயோகப்படுத்துகிறோம். அந்த பால் வந்து வீணாக போகாமல் இருக்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். ஆனால் பால் வந்து 2 நாள் தான் இருக்கும். அதை மோராக குத்தினா அது 2 நாள் தான் இருக்கும். அதை வந்து தயிராக்கி மோராக குத்தி மோராக்கினா 2 நாள் தான் இருக்கும். ஆனால் அந்த பாலை கடைஞ்சி அதுலேருந்து வெண்ணெயை எடுத்தோம்னா அந்த வெண்ணெயை காய்ச்சி நெய்யாக்கினாலும் நெய் பல மாதங்கள் கெட்டு போகாமல், பியூராக தண்ணி படாமல் சுத்தமாக இருந்ததுன்னா அது கெட்டு போகாமல் இருக்கும். அதேமாரி ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்க பாலாக தான் இருக்கிய வழியாக அதில் நீ வந்து கண்ணுக்கு தெரியலே பகவானன்னு சொன்னால் பாலுக்குள்ளே எப்படி தயிர் இருக்குது, தயிராகுது, தயிர் எப்படி வெண்ணெயாகுது, வெண்ணெயிலேருந்து நெய் எப்படி கிடைக்கிறது, வெண்ணெய் வந்து எவ்வளோ லைஃப் போகிறது பாருங்கள். ஒரு நாள் லைஃப் இருக்கிற பாலுக்கு நெய்யாக போகணுன்னா அதுக்கு 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் கூட எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்குது. அதேமாரி ஒவ்வொரு தத்துவத்தையும் ஒவ்வொரு அடியிலையும் ரொம்ப அதி அற்புதமாக சொல்லியிருக்கார். நள்ளிருள் நட்டம் முடிக்கும்போது பார்த்தீங்கன்னா, நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாத்தன் சொல்லற்கரியானை சொல்லிய பாட்டின் பொருளுரைந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்துன்னு எல்லாரும் வந்து உன்னை வணங்குறதுக்குரிய ஒரு பெரிய இதை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக இந்த பிறவிங்கிறது வந்து ரொம்ப சாசுதம், லட்சம் கோடி சேர்த்துட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் அனுபவத்தில் நானும் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சு ஓரளவு இருக்குது. மனிதனுக்கு அந்த பக்குவம் இல்லையே வழியே தனக்குன்னு வரும்போது அந்த சுயலாபத்துக்காக ஒருத்தன் பண்ண வேண்டியிருக்க வழியே. ஆனாலும் அந்த பிறவிங்கிறது பிறவிப்படுங்கள் நீந்து நீந்தார் வண்டி சேரான்னு சொல்லக்கூடாது. அது என்ன இதே தான் தத்துவத்தை தான் வள்ளுவரும் திருக்குறளில் 1.75 அடியே சொல்லியிருக்கார். உறங்குவதும் சாக்காடு பின் உறங்கி விழிப்பது பிறப்பு ஒக்கும்னார். ஒவ்வொரு நாளும் அறிவட்டவனே நீ மட்டும் போறையடா, நான் சொல்கிற அறிவட்டவன் தப்பு.